ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மண்ணில் காலத்தை தாண்டியும் அழியாத ஒரு மொழி இன்னும் உயிருடன் துடிக்கிறது. இந்த மண்ணில் பிறந்த கவிஞரின் ஒரு நூல் உலகம் முழுவதும் ஆயிரம் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த மண்ணே தமிழ்நாடு, அந்த மொழியே தமிழ், அந்த ஞானி திருவள்ளுவர். ஆனால் இந்த மூன்றின் பின்னாலும் உங்களுக்கு தெரியாத ஒரு மர்மம் உள்ளது. அது என்ன தெரியுமா? கவலை வேண்டாம். அந்த மர்மத்தையும் அந்த பெருமையையும் இந்த நிமிட பயணத்தில் உங்களை அழைத்துச் செல்லப் போகிறேன். இரண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அவன் பிறந்த நாளிலேயே வானத்தில் ஒரு நட்சத்திரம் திடீரென ஒளிர்ந்ததாக கூறுகின்றனர். ஏன் தெரியுமா? ஏனெனில் அந்த குழந்தை பூமிக்கு மனிதனின் வழிகாட்டியாக வந்தவன். அவர்தான் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் உண்மையான பிறப்பிடம் என்ன? இது வரலாற்றின் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் மக்கள் நம்பிக்கை இதுதான். தற்போதைய சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார். கதைகள் சொல்கிறது, அவரின் கண்கள் சிறு வயதிலிருந்தே ஆழமாக ஒளிர்ந்தன. அவர் பேசும் வார்த்தைகள் ஒரு பெரியவரின் அறிவை போல் இருந்தது. ஒரு நாள் அவர் ஏழு வயதாக இருக்கும் போது கிராமத்து அறிஞர் ஒருவர் வந்து சோதனை செய்தார். இந்த குழந்தை யார் என்று ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் வள்ளுவர் ஒரு கடினமான கேள்விக்கு இரண்டு வரிகளில் பதில் சொன்னார். அது அவர் எதிர்காலத்தில் எழுதப்போகும் திருக்குறளின் சின்ன முன்னோட்டம். வள்ளுவர் பெரியவராகும் போது அவர் ஒரு சாதாரண தொழிலாளி, நெசவாளர். அவர் தினமும் முன்னாடி நெசவு செய்து கொண்டிருந்தும் அவரது மனதில் நூல்கள் பின்னப்பட்டு கொண்டே இருந்தன. இரவில் அவர் செய்யும் வழக்கம் தனித்துவமானது. ஒரு சிறிய எண்ணெய் விளக்கு, அருகில் நாராயணமூர்த்தி, அப்புறம் அவர் மட்டுமே. அந்த இரவுகளில்தான் அவரது சிந்தனை உலகம் உருவானது. ஒரு நாள் கிராமத்திலேயே ஒரு விவாதம் எழுந்தது. அன்பு என்றால் என்ன? ஒழுக்கம் என்றால் என்ன? அப்பொழுது அனைவரும் வந்தது வள்ளுவரின் வீட்டுக்கே. அவர் ஒரு சிரிப்புடன் இரண்டு வரி மட்டும் சொன்னார். அந்த இரு வரிகள் முழு கிராமத்தையும் மாற்றியது. இதுதான் அவரது அறிவின் முதல் சக்தி. திருவள்ளுவரின் மிக அழகான கதையே அவரது மனைவி வசுகி. கதைகளில் அப்படி சொல்கிறார்கள். வசுகி வள்ளுவருக்காக ஒரே காலில் நின்று கொண்டு வானில் உதிரும் மழை துளியையும் தாங்காமல் உணவு பரிமாறி வைப்பார். ஒரு நாள் வள்ளுவர் அவரை சோதித்தார். ஒரு காலையில் அவர் புதியதாக வாங்கிய மண் பானையில் தண்ணீர் நிரப்ப சொல்லினார். வசுகி அதை எடுத்தபோது அந்த பானையின் மூடியே மூடவில்லை. ஆனால் வசுகி அதனை கைவிடவில்லை. தன் கைப்பிடி ஒரே நேர்த்தியில் தாங்கியது. அதையெல்லாம் வள்ளுவர் பார்த்தார். அவர் சொன்னார், தாங்கும் தன்மை அன்பின் வேராகும். அதற்கு வசுகி தலை குனிந்து அமைதியாக நின்றார். அதுதான் வள்ளுவரின் வாழ்வு, தத்துவம் ஷஷ் நடைமுறை. திருக்குறள் எழுதப்பட்ட விதம்தான் இந்த கதையின் உச்சம். ஒரு நாள் வள்ளுவர் வீட்டுக்குள் நுழைந்து கதவை மூடியார். அவர் சொன்னார், என்னை யாரும் முப்பது நாட்கள் அழைக்க வேண்டாம்.
முப்பது நாட்களா? இல்லை. சிலர் சொல்கிறார்கள் மூன்று மாதங்கள், சிலர் சொல்கிறார்கள் மூன்று ஆண்டுகள். அந்த அறையில் அவர் என்ன செய்தார்? யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் அவர் வெளிவந்து ஒரு சிறிய பனை ஓலை மூட்டை கொடுத்தார். அதில் இருந்தது ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள். ஒரு மனிதன் எப்படி இவ்வளவு சுருக்கமாக இவ்வளவு ஆழ்ந்த அறிவை எழுத முடியும்? இது மனித சக்தியா அல்லது தெய்வீக சக்தியா? அதுவரை உலகம் கண்ட ஒழுக்கம், தத்துவம், அரசியல், அன்பு, வாழ்வியல் அனைத்தையும் அவர் இரண்டு வரியில் கட்டி போட்டார். திருக்குறளின் ஒவ்வொரு வரியும் ஒரு நீதிமுறையும், ஒரு அறிவும், ஒரு வாழ்க்கை பாடமும் தான். இதற்கு பொருத்தமான சொல் எக்காலத்திற்கும் எளிய ஞானம். அது கோயில் கடவுளின் நூல் இல்லை, ஒரு மதத்தின் நூல் இல்லை, ஒரு அரசன் எழுதி கொடுத்த உத்தரவு இல்லை, ஒரு தனிப்பட்ட ஆசானின் கருத்தும் இல்லை. திருக்குறள் என்பது மனித குலத்தின் வழிகாட்டி. அவரின் இறுதி காலமும் மர்மம். அவர் எங்கு சமாதி கொண்டார்? அவர் எங்கு அடக்கம் செய்யப்பட்டார்? அவர் எப்படி இறந்தார்? எதுவும் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் விட்டுச் சென்ற வார்த்தை இன்னும் உயிரோடு இருக்கிறது. அவர் பெயர் மறைந்தாலும் அவரது குரல் மண்ணை கடந்தும் எழுந்து நின்றது. திருவள்ளுவர் ஒரு மனிதன் அல்ல, ஒரு உயிர் பொருளாகி நம் மனங்களில் வாழ்கிறார்.